மன்னார் மாவட்டத்தின் கீழ் வருகின்ற பள்ளிமுனை என்னும் கிராமம். இங்கு வாழுகின்ற மக்கள் கடற்தொழிலேயே தமது வாழ்வாதாரமாக கொண்டு கடலினை அண்டி வாழ்ந்து வருபவர்கள். மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இடம்பெயர்ந்த பின்பு இது இராணுவம், போலீஸ், தற்போதைய கடற்படையின் முகாமாக இருப்பிடமாக மாறியிருக்கிறது. இவர்கள் இந்த பொதுமக்களுக்கு சொந்தமான குடியிருப்புகளை ஆக்கிரமித்து தங்களது தொடர்ந்தும் அரசாங்கத்துடன் இணைந்து தங்கள் சொத்தாக மாற்றிக்கொள்ள பல முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்நிலையில் காணியுடைய உரிமையாளர்கள் இவற்றை மீட்டெடுப்பதற்காக நீதிமன்ற வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். ஆனால் அரசாங்கம் காணி சுவீகரிப்பு சட்டத்தின் கீழ் இக்காணிகளை அரச சொந்தமாக மாற்றியமைக்க முயற்சிக்கிறது. சபாநாயகர் அவர்களே, இந்த விவரக்கோவை என்னிடம் இருக்கிறது, அதை கான்சாட்டிலே வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜனா பாதுகாப்பு அமைச்சின் கூட்டம் நடைபெறுகின்ற போது ஜனாதிபதியிடம் நான் இதை முறையிட்டு அதற்கான நடவடிக்கை மேற்கொண்டதாக மேற்கொள்வதாக சொல்லியிருந்தார். ஆகவே இதை உடனடியாக நிறுத்தி அந்த மக்களுக்கு அந்த காணிகளை பெற்றுக் கொடுக்கின்ற வாய்ப்பினை அரசாங்கம் ஜனாதிபதி அவர்கள் செய்து தர வேண்டும்.
ஏ நைன் ரோட்டில் தான் கூடுதலான வீதி விபத்துகள் நடக்கின்றது. கொழும்புலேருந்து ஏனைய பகுதிகளிலிருந்து யாழ் நோக்கி செல்கிற மக்களில் தொகை கூட. அப்போ இந்த புகையிரதங்கள் அதில் மிக கூடுதலான லாபங்களை ஈட்டினது. யுத்த காலத்தில் கூட வவுனியா வரைக்கும் வந்துச்சு. ஆனால் இன்றைக்கு அப்போ அதில் காலையில் வர்ற மக்களுக்கு வவுனியாவிலிருந்து கொழும்பு நோக்கி வர இயலாமல் இருக்கின்றார்கள். அதே மாதிரி கொழும்புலேருந்து வர்றவங்களுக்கு கூடுதலாக எங்களுக்கு வருகிற மக்களோட தகவல் இருநூறு முந்நூறு பேர் மறுபடி வவுனியாவில் இரவைக்கு வர்றதுல பாரிய பிரச்சனை இருக்கிறதால மாற்று விவரம் என்று சொல்லிக்கிறீங்க. இல்லாட்டி இதே புகையிரதம் அங்கே சாதாரணமாக புகையிரத சாரதிகள் குரிய தங்குற வசதி எல்லாமே இப்போ இருக்குது வவுனியாவில். அதால் இந்த ட்ரெயினை கடந்த காலங்கள் மாதிரி வவுனியா வரைக்கும் சேவை செய்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஊழல் மோசடிகள் நடைபெறுகின்ற போது இந்த நாட்டை ஒருபோது நாங்கள் கட்டியெழுப்பி விட முடியாது. ஊழல் மோசடி செய்தவர்கள் நாங்கள் அவர்களை கண்டறிந்து அவர்களை நாங்கள் நீதியின் முன்னால் அவர்களை கொண்டு வர வேண்டும். அவர்களுக்குரிய தண்டனைகளை நாங்கள் வழங்க வேண்டும். அதைத்தான் மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கொள்ளையடித்த சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதனை செய்வதற்கு நாங்கள் பிரயத்தனத்தை நாங்கள் செய்வதற்கு காத்திருக்கின்றோம். இனிவரும் காலங்களில் இனவாத கருத்துக்களை தெரிவிப்பதன் மூலமாக இந்த மக்களை ஏமாற்றி விடலாம் என்று ஒருபோதும் நினைத்துவிடக்கூடாது. இன்று புதிய கலாச்சாரத்தில் மக்கள் இணைந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம், சந்தோஷப்படுகின்றார்கள். இந்த குற்றவாளிகள் ஊழல் மோசடியிலே ஈடுபட்டவர்களை நாங்கள் தண்டனை வழங்குகின்ற போது அல்லது அவர்களை கூண்டுகளிலே அடைக்கின்ற போது மிகவும் சந்தோஷம் அடைவதை நாங்கள் பார்க்கின்றோம். இதைத்தான் அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எதிர்வருகின்ற காலங்களிலே இந்த நாட்டினுடைய ஆட்சியிலே குறிப்பாக வளமான நாட்டில் அழகான ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் சித்தமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எதிர்காலம் சிறக்க நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து செயற்ப.